இப்போ நம்ம வந்து Karnataka special Appi paayasam பண்ண போகிறோம். அதுக்கு தேவையான இன் பொருள்கள் என்னென்ன அப்படின்றத நம்ம பார்க்கலாம். சரியா? நான் வந்து இந்த கப்பில் ஒரு கப்பு வந்து ரவை எடுத்திருக்கேன். அப்புறம் இதில் ஆக்சுவலாக வந்து மைதா மாவு தான் போடணும். ஹெல்த்து கான்ஷியஸாக இருந்தால் கோதுமை மாவு கொஞ்சம் போட்டுக்கலாம். அதை நான் அப்படியே எடுத்து வச்சுருக்கேன். நெக்ஸ்ட் இது வந்து ரவை எடுத்து வச்சுருக்கேன், கோதுமை இருக்குது. நெக்ஸ்ட் வந்து ஃப்ரை பண்ணுறதுக்கு கீ இருக்குது. அப்புறம் வந்து முந்திரி குட்டி குட்டியாக நெருக்கி வச்ச முந்திரி இருக்குது. ஏலக்காய் பவுடர் இருக்குது. கொஞ்சம் பாதாம் இது இருக்குது இல்லையா, குங்குமப்பூவை அதை வந்து பாலில் போட்டு கொஞ்சம் வார்ம் வாட்டரில் போட்டு வச்சுருக்கிறதால எல்லோயிஷ் கலரில் இருக்குது. இதுதான் நம்மளுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் அப்பி பாயசத்துக்கு. அது மட்டும் இல்லாமல் நெய் ரெடியாக எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சமாக இதில் போட்டு பிசையும் போது கொஞ்சம் நெய் போட்டால் ஃப்ளேவர் ரொம்ப நல்லாயிருக்கும். நெக்ஸ்ட் வந்து இந்த பக்கம் பார்த்திங்கன்னா பால் ஆல்ரெடி வச்சு காய வச்சு எடுத்து வச்சுட்டுருக்கேன். இதை நான் ஆஃப் லிட்டர் வச்சுருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு பாலை இந்த மாதிரி அந்த பக்கம் வேலை நடக்கும்போது இந்த பக்கமும் பால் காய்ச்சி வச்சுருந்திங்கன்னா ஈஸியாக ரெடி ஆகிடும். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். எடுத்து வச்சுக்கோம் இல்லையா ஒரு கப். அந்த கப்புக்கு கொஞ்சமாக நான் வந்து கோதுமை மாவு தான் எடுத்திருக்கேன். கொஞ்சமாக போட்டுக்கலாம், வேணுன்ற அளவு கொஞ்சமாக போட்டுக்கலாம். எ எதுக்குன்னா பைண்டிங்க்கு தான், வேறு ஒன்றும் கிடையாது. அப்புறம் இதில் வந்து ஒரு பிஞ்சு சால்ட்டு போடுங்க. எப்போவுமே நான் வந்து ஸ்வீட் செய்யும் போது ஒரு பிஞ்சு சால்ட்டு போடுங்கன்னு சொல்வேன். சரியா? இதுக்கு கொஞ்சமாக ஃப்ளேவர் கொடுக்கறதுக்கோசரம் கொஞ்சமாக நெய் இதில் கொஞ்சம் விட்டுக்கலாம். விட்டுட்டு இப்போ தண்ணியை விட்டு பிசைஞ்சு ஒரு டென் மினிட்ஸ் ஊற வைக்க போகிறோம். சரியா? ஊற வச்சுட்டு இதுக்கப்புறம் இதை என்ன பண்ணணும், நம்ம பூரி திரட்டுற மாதிரியே திரட்டலாம். இல்லை பூரி மாதிரி பெருசாக திரட்டிட்டு குட்டி குட்டி டைமண்டாக நம்ம டைமண்ட் பிஸ்கெட் போடுவோம் இல்லையா, அந்த மாதிரியும் போடலாம். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், இந்த பூரி மாதிரி திரட்டும் போது ஃபோர்க் இருக்கு இல்லையா, அதில் வச்சு நல்லா ஹோல் போட்டுருங்க அந்த மாவில் திரட்டும் போதே. ஏன்னா அப்போ தான் வந்து அது உப்பி வராமல் இருக்கும். உப்பி வந்ததுன்னா நம்மளுக்கு வந்து ஒரு மாதிரி ஆகிடும். இது வந்து நல்லா கொஞ்சம் க்ரன்ச்சியாக இருந்தால் தான் க்ரஷ் பண்ணி போடுறதுக்கு சரியாக இருக்கும். சரியா? வாங்க பார்க்கலாம். இதில் வந்து இப்போ நம்ம தண்ணி தேவையான அளவு தண்ணி விட்டு பிசைஞ்சிக்க போகிறோம். பிசைஞ்சி ஒரு டென் மினிட்ஸ் நம்ம ஊற வைக்க போகிறோம். இப்போது இந்த ரவையும் கோதுமாவையும் போட்டு பிசைஞ்சு வச்சுருக்கேன். ஒரு டென் மினிட்ஸ் ஊறட்டும்.
இப்போ பால் காஞ்சின்ட்டுருக்கு. இதில் வந்து சுகர் எடுத்து வச்சுருக்கேன். சுகரை போட போகிறேன். அதை நல்லா கரைஞ்சி இது உங்களுக்கு எவ்வளோ ஸ்வீட் வேணுமோ அதை போட்டுக்கோங்க. சரியா? இதுக்கு மெஷர்மெண்ட்டே நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா ஒருத்தருக்கு ஸ்வீட் அதிகமாக பிடிக்கும், ஒருத்தருக்கு வந்து ஸ்வீட்டு கம்மியாக பிடிக்கும். அதால் நீங்கள் பார்த்து உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவு வந்து சர்க்கரையை சேர்த்துக்கோங்க. சரியா? எனக்கு ஸ்வீட் ரொம்ப பிடிக்கும் அப்படின்றதால சர்க்கரையை நான் கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கிறேன். அதால் இது கரையட்டும் மெல்லமாக. நம்ம அங்கே அந்த இதை வந்து செய்யறதுக்குள்ளே மாவு ரெடி ஆகிட்டுருக்கு. இப்போ நம்மளுக்கு டென் மினிட்ஸ் கிட்ட ஃபிஃப்டீன் மினிட்ஸ் கிட்ட ஆகிடுத்து. வாங்க அதை செஞ்சு எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்து இதில் நம்ம போடணும். அதால் அதுக்குள்ளே இது ரெடி ஆகிடும். நல்ல திக்னஸாக ஆகணும். பால் திக்காயிட்டு நல்லா கொதிக்கணும். அப்புறம் தான் அதை வந்து நம்ம ஆட் பண்ண போகிறோம். இது ரெடி ஆகட்டும். இப்போ நான் வந்து மாவை பிசைஞ்சு வச்சுருக்கேன் இல்லையா, ரவையும் கோதுமாவும் போட்டு அதை இப்போ சின்ன உருண்டையாக எடுத்து திரட்ட போகிறேன். நல்லா இப்படி போட்டு நல்லா பிசைஞ்சுக்கோங்க. பிசைஞ்சிட்டு நம்ம பூரிக்கு திரட்டுவோம் இல்லையா, அந்த மாதிரி மாவை தொட்டு பிசைஞ்சுக்கோங்க. அதுக்குள்ளே நான் இந்த பக்கம் பாருங்கள் எண்ணெய் வச்சுருக்கேன். இந்த பக்கம் அடுப்பில் எண்ணெய் வச்சுருக்கேன். இப்போ இது குட்டி குட்டி பூரியாக திரட்டி நம்ம போட போகிறோம். இப்போ இது வந்து பூரியாக திரட்டிடலாம். எப்போவுமே நான் சொல்லுவேன், ஒரு வேளை இது பண்ணுறதுக்குள்ளேயே அந்த பக்கமும் நம்ம ரெடி பண்ணிக்கணும்னு. பூரியை திரட்டி எடுத்துன்னு வந்துட்டு காமிக்கிறேன். இப்போ இது வந்து பூரியை திரட்டி வச்சுருக்கேன். இப்போ ஸ்லைஸ் போட்டுட்டு இந்த ஃபோர்க் இருக்கு இல்லையா, இந்த உட்டன் ஸ்பூன், இதில் வச்சு ஃபஸ்ட்டே கூட நம்ம இந்த மாதிரி, ஏன்னா இந்த மாதிரி போட்டால் பபுள்ஸ் வராமல் இருக்கும், வேறு ஒன்றும் இல்லை, கிறிஸ்பாக இருக்கும். ஓகேவா? இப்போ இந்த மாதிரி திரட்டினதை எடுத்து குட்டி குட்டி டைமண்ட் பிஸ்கெட் நம்ம பண்ணுவோம் தெரியுமா, கோதுமை பிஸ்கெட், மைதா பிஸ்கெட் எல்லாம் அந்த மாதிரி இதை வந்து போடலாம். இல்லை குட்டி குட்டி பூரியாக செஞ்சும் போடலாம். எப்படி இருந்தாலும் நம்ம வந்து அதை அப்படியே க்ரஷ் பண்ணி தான் போட போகிறோம். சரியா? வாங்க. இப்போ நம்ம ஆல்ரெடி வந்து குங்குமப்பூ வச்சுருக்கோம் இல்லையா, அதையும் இந்த பாலில் கொஞ்சமாக சேர்த்துருங்க.
சேர்க்கும் போதே அந்த எல்லோ கலர் நம்மளுக்கு வந்து கிடச்சிரும். மீதி இருக்கிறதுலையும் கொஞ்சமாக பால் விட்டு வச்சுட்டு இந்த பக்கம் பால் ரெடியாக இருக்கு. நல்லா திக்காக எடுத்து பார்த்திங்களா, இந்த திக்கு கன்சிஸ்டன்சிக்கு வரணும். சரியா? வாங்க, அதுக்குள்ளே இந்த பக்கம் பூரியை நம்ம பொரித்து எடுத்துக்கலாம். இப்போது எண்ணெய் சூடாயாச்சு. இப்போது நம்ம இந்த குட்டி குட்டியாக டைமண்ட் ஷேப்பில் நான் கட் பண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள். இதை இப்போ நம்ம வந்து பொரித்து எடுக்க போகிறோம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், நல்ல ரெட் ஒரு மாதிரி ப்ரௌன் கலருக்கு வரணும். நல்லா கிறிஸ்பாக ஆகணும். எப்படி இருந்தாலும் பாலில் அந்த பாயசத்தில் போட்டால் அப்படி ஆகிடுமேன்னு சொல்கிறீங்களா, ஊறிடும்னு, அதுவும் கரெக்டாக. ஆனால் அந்த கிறிஸ்பி அப்படியே சாவ் நம்ம சர்வ் பண்ணுறதுக்கு முன்னால் இதை போட்டோம்னா இன்னும் ரொம்ப நல்லாவே இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். ஆல்ரெடி நான் எண்ணெயெல்லாம் சுட வச்சு வச்சுருந்ததால உங்களுக்கு குயிக்காக ஆயாச்சு. இதை பாருங்கள், நல்லா அந்த வந்து கிறிஸ்பாக அந்த சவுண்டு கேட்கும் நம்ம போடும்போதே. வடித்தட்டில் நம்ம போடுறோம் இல்லையா, போடும்போது அந்த பிஸ்கெட்டோட சவுண்டு கேட்கணும். இந்த பாருங்கள், நான் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் வச்சுருக்கிறதால கொஞ்சம் ஹீட்டு சீக்கிரம் ஆகிடும், அதான் வேறு ரீசனே கிடையாது. இப்போது அந்த பாலில் நம்ம என்ன பண்ண போகிறோம், ஏலக்காய் பொடி பண்ணி வச்சுருக்கோம், அதை போட போகிறோம். அதை நான் போட்டு வந்துடுறேன், அதுக்குள்ளே இது இதுவாகட்டும். இது பாருங்கள், நல்லா ப்ரௌன் ஆயாச்சு பார்த்தீங்களா, நல்லா கிறிஸ்பாக. அதை பாருங்கள், சவுண்டு கேட்கும் நம்மளுக்கு. நல்லா பொரித்து இந்த மாதிரி எடுத்துக்கலாம். இல்லை குட்டி குட்டியாக ரவுண்டு பூரியாகவும் நீங்கள் பொரித்து எடுத்துக்கலாம். அவ்வளோதான். இதை இதில் நம்ம போட்டுக்கலாம். கேட்குதா உங்களுக்கு சவுண்டு? இந்த சவுண்டு வரணும். இதெல்லாம் நம்ம அப்படி அப்படியே போட்டுடலாம். பூரினா நம்ம வந்து உடச்சி போடணும், இதெல்லாம் நம்ம அப்படியே போட்டுடலாம். அதுக்கு தான் இந்த மாதிரி உங்களை இந்த மாதிரி பண்ண சொன்னேன். இல்லை இதை விட குட்டி குட்டி பீசஸாக வேணாலும் நம்ம போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம எண்ணெய் நெய் எடுத்து வச்சுருக்கோம், அதில் முந்திரியை ஃப்ரை பண்ணி அதில் சேர்த்துருவோம் லாஸ்ட்டாக. அவ்வளோதான். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்க இதை வந்து ரொம்ப விரும்பி சாப்பிடுவா. என்டையர்லி கொஞ்சம் நல்லா டிஃப்ரெண்ட்டாகவே இருக்கும் இந்த பாயசம், ரொம்ப நல்லா இருக்கும்.
பார்த்தீங்களா, நல்லா கிறிஸ்பாகிடும். அந்த ஃபோர்க்கை வச்சு நம்ம குத்தினோம் இல்லையா, அதால் இதை பாருங்கள், எலும்பவே இல்லை பாருங்கள். அதுக்கு தான் குத்த சொன்னது, கிறிஸ்பாகிடும். உங்களுக்கு இதை விட இன்னும் டார்க்கு ப்ரௌன் வேணுனாலும் நீங்கள் செஞ்சு எடுத்துக்கலாம். இதில் கொஞ்சமாக உப்பு போட்டு பிசைங்க, அப்போ தான் அந்த சுகரோட லெவலை வந்து நம்மளுக்கு ஸ்வீட்னஸும் அதிகமாக காமிக்கும். ஓகேவா? எல்லாருக்குமே தெரியும், ஆனாலும் எனக்கு தெரிஞ்ச டிப்ஸையும் நான் சொல்கிறேன். சின்ன சின்ன டிப்ஸ் தான். எப்போவுமே ஒரு ஸ்வீட் ஏதாவது பண்ணும்போது கொஞ்சம் சால்ட்டை நம்ம ஆட் பண்ணோம்னா அந்த சர்க்கரையோட அளவை கொஞ்சம் நல்லா காமிக்கும், எடுத்து காமிக்கும். வேறு ஒன்றும் இல்லை, இது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயந்தான். ஆனாலும் நான் சொல்கிறேன், ஏன்னா நம்மளுக்கு என்ன தெரிஞ்சிருந்தாலும் திடீர்னு ஒரு அவசரத்தில் மறந்துடுவோம் செய்யறதுக்கு. லாஸ்ட்டாக இன்னும் கொஞ்சம் இருக்குது, அதையும் நம்ம பொரித்து எடுத்துக்கலாம். எவ்வளோ குயிக்காகி போச்சு பார்த்தீங்களா? எல்லாமே நம்ம வந்து கடகடன்னு ரெடி பண்ணி வச்சிட்டோம்னா எல்லாமே ஈஸியாகிடும். பால் காய்ச்சறதுக்கு முன்னாலேயே இந்த ரவை, கோதுமாவு எல்லாத்தையும் போட்டு பிசைஞ்சு ஊற வச்சிட்டோம்னா அதுக்குள்ளே அது ஊறிடும். அதுக்கப்புறம் பால் வைக்கலாம். அதுக்கப்புறம் பால் நல்லா கொதித்து வந்தோம்னா சர்க்கரையை ஆட் பண்ணிக்கலாம். ஆச்சா, அதுக்குள்ளே இது முடிஞ்ச உடனே இறக்கிட்டு நம்ம ரெடியாக வச்சுருந்தா இதோ நெய் இருக்கு இல்லையா, நெய்லேயே முந்திரியை வறுத்து போட்டுடலாம். இம்மீடியட்டாக எல்லாமே ரெடி ஆகிடும். நம்ம இங்கே பண்ண பண்ண அந்த பால் வந்து திக்னஸ் ஆகி கம்மியாகும் உங்களுக்கு. ஓரத்தில் ஏடு படியும், அந்த ஏடை வந்து எடுத்து எடுத்து விடுங்க. நம்மளுக்கு சாப்பிடும்போது ஒரு ஃப்ளேவர் எக்ஸ்ட்ராவாக கொடுக்கும் அது. அவ்வளோதான், இது ரெடி ஆயாச்சு. இதையும் நம்ம வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இதை நம்ம உடைக்கணும்னு அவசியமே இல்லை. ஆல்ரெடி வந்து உடஞ்சிரும் சீக்கிரமாகவே. குட்டி குட்டியாக நம்ம போட்டிருக்கிறதால உடைக்கணும்னு அவசியம் இல்லை. ஆனாலும் உடச்சி காமிக்கிறேன் உங்களுக்கு. இதை எடுத்து வச்சிடலாம், அப்படியே இருங்க. இதை எடுத்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு நான் என்ன பண்ண போகிறேன்னா, இதுலேயே நெய் வச்சு முந்திரியை ஃப்ரை பண்ணி இதில் கொட்ட போகிறேன். இப்போ நெய் எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அந்த நெய்யை வச்சுருங்க.
மாவு பிசையும் போது கொஞ்சம் நெய் விட்டுக்கோங்க, ரொம்ப நல்லாயிருக்கும் ஃப்ளேவர். இப்போது இதில் வந்து நான் எப்போவுமே சொல்கிறேன், குட்டி குட்டி முந்திரி வந்து நம்மளுக்கு ஷாப்பில் இந்த மாதிரியே கிடைக்கிறது, உடஞ்ச முந்திரியே, அதை வாங்கி வச்சா ஈஸியாக இருக்கும். அவ்வளோதான். பாதாம் வேணாலும் உங்களோட ஆப்ஷனல், பாதாம் போட்டுக்கலாம், என்ன வேணாலும் போட்டுக்கலாம். அந்த பால்லையே கூட நீங்கள் பாதாம் மில்க் மிக்ஸ் இருக்குது இல்லையா, அதை கூட நீங்கள் சேர்த்திங்கன்னா அந்த பாதாம் மிக்ஸோட ஃப்ளேவர் வரும். அப்போ பார்த்துட்டு சுகரை கம்மியாக போட்டுக்கோங்க. அதில் வந்து ஆல்ரெடி கொஞ்சம் சுகர் இருக்கும், மில்க் பவுடர்லாம் ஆட் பண்ணுறதால சுகர் இருக்கும், அதால் பார்த்து போட்டுக்கோங்க. இது கொஞ்சம் நல்லா இதுவாகட்டும். அவ்வளோதான், வறுப்பட்டாச்சு பாருங்கள். சீக்கிரம் இது பீஸ் பீஸாக குட்டி குட்டியாக இருக்கிறதால சீக்கிரம் வந்து வறுபட்டுரும். அவ்வளோதான், ரெட் ஆயாச்சு. இப்போது நம்ம பால் காய்ச்சி வச்சுருக்கோம் இல்லையா, நல்லா சுண்டி போயிருக்கு பாருங்கள். இந்த ஓரத்துலலாம் ஏடு இருக்கு இல்லையா, இதெல்லாம் அப்படியே எடுத்து விடுங்க. நல்லா இந்த ஏடை எடுத்து விட்டிங்கன்னா நல்லா காஞ்சி போச்சு, பால் நல்லா சுண்டி போயாச்சு. அதுக்குன்னு ரொம்ப சுண்ட வச்சிங்கனாலும் கஷ்டம் ஆகிடும். ஏன்னா இப்போ அதை நம்ம போட போகிறோம், போடும்போது அது ஊறிட்டு அதை சாப்பிடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும், க்ரன்ச்சியாக இருக்கும். இப்போ இதை நம்ம செஞ்சு வச்சுருக்கோம் இல்லையா, இதை கொஞ்சம் கொஞ்சமாக இந்த பாலில் நம்ம வந்து ஆட் பண்ண போகிறோம். அவ்வளோதான், அப்பி பாயசம் தயார். இது அப்படியே இதில் வந்து ஊறணும். நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சு கூட சாப்பிட்லாம், ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட்டாக. ஆனால் இந்த கிளைமேட்டுக்கு சில்லுன்னு சாப்பிட்டா த்ரோட் அஃபெக்ட் ஆகும். அதால் இப்படியே நம்ம சாப்பிட்டுக்கலாம். இந்த பாருங்க, அவ்வளோதான். இது ஊறட்டும். அதுக்கப்புறம் இப்போ முந்திரி வச்சுருக்கோம் இல்லையா, இப்போ இதை தூக்கி இதில் போட போகிறோம். இப்போ முந்திரியை இதில் போட போகிறோம். அவ்வளோதான், போட்டாச்சு. அப்படியே மிக்ஸ் பண்ணி விடுவோம். மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு தட்டை போட்டு மூடிடலாம். அப்பி பாயசம் கர்நாடகா ஸ்பெஷல் தயார். இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்து சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளோட channel Padmas All in All சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணுங்கள். ஓகேவா? Take care. மறக்காமல் தம் போடுங்க. Take care, bye. இதே மாதிரி ஒரு நல்ல ரெசிபியோட அடுத்த vlogல உங்களை மீட் பண்ணுறேன். பாய்.